அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரூர் Guru Sakthi maiyam நாரத மகரிஷின் அன்பான வணக்கம். இன்று தைப்பூசம். தைப்பூசத்தினுடைய முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா, நம்முடைய வள்ளலார் அவர்கள் புனர்பூசமும் பூசம் இணைந்த நேரத்தில் திருக்காப்பிட்டு கொண்டு அவர் இறைவனோட இரண்டாக கலந்தார் ஆச்சுங்களா. அந்த நாள் தான் தைப்பூசம் என்று அழைக்கப்படுகிறது. தைப்பூசத்துடைய இன்னொரு அம்சம் பார்த்திங்கன்னா முருக வழிபாடு. இப்போ தைப்பூசம் உண்மை அர்த்தம் என்றால் ஞான நிறைவு நாள், பிறவி அறுத்து இரவா வரம் கேட்கும் நாள், முக்தியை அருளக்கூடிய நாள். முருகன் தான் முக்தி கொடுக்கக்கூடியவர். அவர் சுத்த அறிவு. ஏனென்றால் அவர் சிவபெருமான் அக்னியிலிருந்து வந்தவர், சுத்த அறிவு ஆச்சுங்களா. அசுத்த அறிவு என்பது பந்த பாசத்தை கொடுக்கும், சுத்த அறிவு என்பது இறைநிலையை கொடுக்கும் என்று முருகனிடம் வழிபாடு செய்யும் அனைவருக்கும் ஒரு ஞான குரு கிடைத்து அதன் மூலியமாக அவங்கள் ஜீவ சமாதி அடைவார்கள். அந்த அந்த ஜீவ ஜீவ சமாதி அடைவார்கள். நிஷ்டையும் கைகூடி நிமலன் அருளாலே அப்படின்னு சொல்கிறார். நிஷ்டை என்ன? ஐம்புலன் அடங்கச் செய்தல். நிமலன் அருளாலேனா குரு அருளால் ஆச்சுங்களா. இதை தைப்பூசத்தின் சிறப்பம்சமாகும். எல்லாரும் உலக வாழ்க்கை தேவையான கிடைங்க. முக்தி இந்த எடுத்த பிறப்பு போதும். இறைவனுடைய ஆத்மத்துவம் பூமிக்கு வந்தோம். திருப்பி நாம் இறைவனை சேர்ப்ப போய் சேருவதுதான் மனித பிறப்பின் நோக்கம், லட்சியமாகும். குரு சித்தி மையத்தில் இறைவனை அடைவது எப்படி என்று கற்றுத்தரப்படுகிறது. இறைவனை அடையும் என்றால் முதலில் நீ மனம் மனதை அடங்கச் செய்ய வேண்டும். ஒரு மனிதனுக்கு மனம் அடங்கிவிட்டால் மூக்கிலிருந்து சுவாசம் வெளியே வராது. ஒரு மணி நேரத்தில் உலகில் முதல் முறையாக கரூர் குரு சக்தி மையத்தில் மட்டுமே ஆதிநாத வாசி வித்தியின் மூலமாக ஒரு மணி நேரத்தில் மனம் அடங்க கற்றுத்தரப்படுகிறது. கரூர் Guru Sakthi maiyam எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.